அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இன்னைக்கு காலையில் நான் வந்து பார்க்குறப்ப எல்லோரும் உள்ளார உட்காந்துருந்தாங்க. சரி, அந்த கருப்பு கோழி வந்து வெளியே உட்காந்துருந்துச்சுன்னு சொல்லி போட்டு அவளை துரத்தி பிடிச்சி அவ அந்த கூண்டுக்குள்ளார உட்கார வச்சுட்டு வந்துட்டேன். அப்பயும் நான் கவனிக்கல. ஆக்சுவலாக வந்து சின்ன சேவலை வந்து காணாம். சரி, எங்கேயும் வெளியே இருக்குன்னு நான் பார்த்தேன். இவன் மட்டும்தான் இருக்கா. ஸோ இவங்க மூணு பேர் இருக்காங்க. சின்ன சேவை எங்கே போச்சுன்னு தெரியல. அவங்க எப்பயுமே இந்த குரூப்பை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. இது மூணு மட்டும்தான் இருக்குது. இந்த புது கோழி இருக்குது. சின்ன சேவை எங்கே போச்சு? இதுவும் ஆயிடுச்சா? நல்லா தானே இருந்துச்சு, ஆள் தெளிவாக. எங்கே போச்சுன்னு தெரியலையே. எங்கே போனான்னு தெரில. நானும் காலையில் அவ்வளோக்கா பெருசாக எடுத்துக்கல, கவனிக்கல. ஆக்சுவலாக நான் போனேன், போனதும் இந்த கோழிங்கெல்லாம் வெளியே இருந்துச்சு. சரின்னு சொல்லி போட்டு இது பண்ணி விட்டு வந்துட்டேன். அப்புறமேட்டு கொஞ்ச நேரம் சென்று கவனிச்சாதான் தெரியுது சின்ன சேவலை காணா, எங்கே போச்சுன்னு தெரில. பா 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 முதல்ல தான் தேடி கண்டுபிடிப்போம். எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், காணோம். அவனை எங்கே போயிட்டான்? காலையில் திறந்து விட்றப்போ ரெண்டும் இருந்துச்சான். இப்போ பார்த்தா எங்கேயும் காணா. எங்கே போனான்னு தெரியலையே. நமக்கு அப்போதே எதுவும் பிடிப்படாமல் போச்சு. சரி, நான் சும்மா தான் இதுங்கெல்லாம் உள்ளார உட்காந்துருக்கு, அது ரெண்டும் வெளியே இருக்குன்னு நான் நினச்சேன். கடைசியில் பார்த்தா அது வெ வெடக்கோழி மட்டும் தான் இருந்துச்சு. இந்த சின்னவனை காணா. எங்கே போனாங்க? ஏய் பா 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 பா.
அவ்வளோ சீக்கிரம் எங்கேயும் போகாது, இங்கேயே தானே இருக்கும். இது நாய் எதுவும் பிடிச்சிருச்சா? நாய் கையிலையும் அவ்வளோ சீக்கிரம் சிக்க மாட்டானே அவன். ஆ, நல்லா ஆக்டிவாக இருந்த பையன் தானே, எங்கே போச்சு? வா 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 வா. எங்கே போனாங்க? எங்கே போனான்னு தெரியலையே. ஆண்டவனே, இப்படி போச்சு திடீர்னுட்டு. நல்லா இருந்துச்சேப்பா, சடனாக காணா, எங்கே போனான்னு தெரியல. அவ பெரியசாவா அந்த ஃபேமிலி அப்படியே எல்லாம் ஒன்றா இருக்கு. இது மட்டும் எங்கே போச்சு? யார் அப்பே? சரி, நல்லா எல்லாம் ஒன்றா ஒழுங்காக வரப்போ தான் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று நடக்கும். வா வா வா. ம், இருந்து தானே இவ்வளோ நேரத்துக்குலாம் வந்திருக்குமே. கடவுளே, சரி, நம்மளுக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதுன்னு தெரியல. ச்சே, சின்னவனே, ஏய், ஆளே காணாங்க. நானும் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன். பார்ப்போம், சாயங்காலம் வரைக்கும் பார்ப்போம் பொறுத்திருந்து. இதா எங்கேயாச்சும் இருந்தால் ஆனா கொண்டு வந்து ஒப்படைத்திரு. அதுக்கு மட்டும் ஆஹா ஆஹா சின்ன போதும். எங்கேங்க தெரியல, வந்துருச்சுங்க. எங்கே போய் இருந்துச்சுன்னு தெரியல. யதார்த்தமாக மேலே வந்து பார்த்துட்டு இருந்தேன், அங்கே பின்னாடி இருந்து ஓடியாந்துச்சு. ஏய் சின்னவனே, எங்கடா போன? ஆ, சண்டை போட்டிருக்க மாட்டேன் தெரியுது ரெண்டும். வாடா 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 டே சின்னவனே, வா வாடா, வா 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 வாடா. பயந்துக்கிட்டு பயந்துட்டு போகிறான். சண்டை போட்டிருப்பாங்க எப்படியும், இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டிருப்பாங்க. அதுதான் பயந்துட்டு போய் எங்கேயோ உட்காந்துருக்கு. பா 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 பா, போடா உள்ள போ சின்னவனே. அப்பா, ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் மனுஷனை பைத்தியம் பிடிக்க வச்சிருச்சு. போ போடி, போ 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 போ, எல்லாம் உள்ளே போயிட்டாங்க, உள்ளே போயிட்டாங்க. நீயும் போ, உள்ளே போ போ போ, உள்ளே போங்க, உள்ளே போங்க, போடா உள்ளே போடா, போ உள்ளே போ உள்ளே போ உள்ளே போ, காலத்தை வந்துட்டேன் பார், போ போ உள்ளே போ போ உள்ளே போ உள்ளே போ. எங்கே போனான்னு தெரியல. போடி போ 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 போ, உள்ள போ உள்ள போ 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 உள்ள போ. சோப்பா, மனுஷனை அள்ளு விட்டுருச்சு, பயத்தை காட்டிட்டான். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். சண்டை போட்டிருக்காங்க. ஏதோ பெருசாக ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்கானுங்கன்னு தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. எங்கடா போற? எங்கே போனீங்க? ஒரு ஒரு மணி நேரம் ஒரு கோழி க எனக்குலாம் ஒரு பத்து நிமிஷம் ஏதாச்சும் ஒரு கோழி கண்ணில் படலைன்னாட்டி ரொம்ப பயமாயிடுது. ஏன்னா அந்த நாய்ங்கெல்லாம் ஏகப்பட்ட நாய் இருக்கா, நம்ம வீட்டு நாய் எதுவும் பிடிக்கிறது இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், ரப்புக்கு தான் ரொம்ப சுக்ரியா செய்யணும்.
ஸோ மதியானம் அடைச்சதோடு சரி, அதுக்கப்புறம் திறந்தே விடலை. ஏன்னா வந்து இப்போ இங்கிட்டு நான் காணான்ட்டு இங்கே தோட்டத்தில் வேலை செய்கிறவங்கள்ட்ட பிடிச்சி சத்தம் போட்டுட்டு இருந்தேன்னா அப்போ அவங்க தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க சொன்னாங்களாம், கீழே தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க கீழ் வீடு நாய் துரத்திக்கிட்டு இருந்துச்சு, என்னாச்சுன்னு தெரியல அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்களாம். நல்ல வேளை ஆண்டவ புண்ணியத்தில் எதுவும் ஆகாமல் நல்லபடியாக நம்ம கை வந்து சேர்ந்துச்சு. இல்லாட்டி இன்னைக்கு போயிருந்துருக்கோம். ஹே, ஹே. போ. ஆ கையை விட்டு போயிருக்கோம். அது ரொம்ப கொத்துதுங்க இது. போடி போடி அங்கே போ, போடி அங்கே போடி. இது என்ன பண்ணுற? இது தூக்கி இப்படி வச்சாச்சு. இதுதான் ரொம்ப பிரச்சனை பண்ணுதுங்க. ஸோ அந்த இது உட்கார மாட்டேங்குது ஒழுங்காக. இது எப்படி இதை கண்ட்ரோல் பண்ணுறதுன்ட்டு ஒன்றும் புரியல. ஏன் வந்து இன்னைக்கு காலையிலேருந்து நம்மளுக்கு ஒரு பெரிய இதாயிடுச்சு. நல்ல வேலை நானாக முடிவே பண்ணிட்டேன், சரி ஆளுக்கு ஆளி அப்படின்னு நினச்சேன், முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் சென்று இவன் இவன் வந்து ஒரு மூணு தடவை கூவுனான். கூவுனதும் கரெக்டாக வந்துருச்சு. கரெக்டாக மூணே மூணே மூணு தடவை தான் கூவுனான். அதுக்கப்புறம் கூவலை. மூணே மூணு தடவை கூ கூவுனா அது எங்கே இருந்துச்சுன்னு தெரியல, அழகாக வந்துருச்சு. ஆண்டவனுக்கு தான் நன்றி சொல்லணும் இதெல்லாம். ஸோ இது இருக்குது. இப்போதான் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி தான் மேலே ஏறி உக்காந்துருக்கு. அவ்வளோ ஹைட்டில் உக்காந்து ஏறி உக்காந்துருக்கு. இல்லைன்னா மேலேயே ஏறாது இது. கொஞ்சம் ப பொத்தி பொத்தி பாதுகாக்கணும்.